30,000 ரூபாய் பெறுமதியான பணப்பரிசிலும் வழங்கப்படுகின்றது. இந்த பரிசில் அனுசரணையினை வழங்கியிருக்கின்றார்கள் சந்திரன் விமலாதேவி மற்றும் பிள்ளைகள் ஞாபகார்த்தமாக மாசிலாமணி சந்திரன் குடும்பத்தினர். எனவே மாசிலாமணி சந்திரன் குடும்பத்தினருக்கு எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து கபடி போட்டியிலே பங்கு பெற்று முதலாம் இடத்தை பெற்றுக்கொண்ட சென்ட் தோமஸ் ஏ அணியினரை பரிசிலை பெறுவதற்காக அன்போடு அழைத்து நிற்கின்றோம். அவர்களுக்கான பரிசிலாக ரூபாய் 50,000 ரூபாய் வழங்கப்படவிருக்கின்றது. அவர்களுக்கான பரிசில் அனுசரணையினை வழங்கியிருக்கின்றார்கள் சுப்பிரமணியம் பூரணம் ஞாபகார்த்தமாக அர்ச்சவராசா குடும்பத்தினர்.
8 பேர் கொண்ட போட்டி உதவிக்கரம் நீட்டலாம். எனவே பார்வையாளர் பெருமக்கள் எந்த இடையூறுகளையும் ஏற்படுத்தாமல் இந்த போட்டியை நடாத்துவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆளை ஆளை திரும்பி விடுறதா? ஆ ரைட்டா, ரைட்.